பிள்ளைகளை எவ்வாறு கொடையாக மாற்றுவது சகோதரர்களே? பிள்ளைகளுடைய மூன்று வகையான வயது இருக்கிறது. முதலாவது ஒரு வயதிலிருந்து ஏழு வயது வரை. இந்த ஏழு வயது வரைக்கும் பிள்ளைய ஒரு நாளும் கஷ்டப்படுத்தக்கூடாது. சிரித்து விளையாடக்கூடிய வயது, அந்த பிள்ளையோடு சிரித்து விளையாடும் வயது. ஏழு வயதிலிருந்து பதினாலு வயது வரை, எப்பொழுது பிள்ளை ஏழு வயதை தாண்டினாரோ, ஏழு வயதிலிருந்து பதினாலு வயது வரை பிள்ளையுடைய ஒவ்வொரு வினாடியையும் கவனிக்க வேண்டும். வளர்க்கும் வயது இதுதான். ஏழு வயதிலிருந்து பதினாலு வயது இருக்குது. நீங்க பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ வளர்க்கலண்டா அதுக்கு பிறகு எந்த அசரத்தாலையும் வளர்க்கல, யாராலும் வளர்க்கல. ஏழு வயதிலிருந்து பதினாலு ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சபஅ. உங்களோட பிள்ளைகளுக்கு தொழுகையை பத்தி ஏவுங்க. எத்தனை வயசு? ஏழு வயசு. ஏன் ஏழு வயதுல சொன்னாங்க நபி அவங்க? ஆறு வயதுல, அஞ்சு வயதுல, நாலு வயது இல்ல, ஏழு வயதுல தான் தொழுகை ஏவுங்க. அதற்கு பிறகு சொன்னாங்க, பத்து வயதாகி தொழல்ல, இப்ப கண்டிக்க தொடங்கும். ஒவ்வொரு தொழுக, ஒவ்வொரு வினாடி எப்படி சிரிக்கிறார் மகன், யாரோட பழகிறார் பிள்ளை, ஒவ்வொன்றையும் கவனிக்கணும் சகோதரர்களே. யார் கூட்டாளி, எதுல நேரம் செலவழிக்கிறார், அதிகமா தூங்குறாரா? ஏனென்றா இன்னைக்கு போதையை பத்தி மட்டும் பேசுறாங்க. அது போதையெல்லாம் எவ்வளோ கடந்ததற்கு பிறகுள்ள உண்டு. போதை பாவிச்சா கல்யாணம் முடிச்சு தரமான எவ்வளவு மடத்தனமான விஷயங்கள் எல்லாம் ஆச்சரியமா இருக்கு. நிர்வாகத்தில் இருந்து கொண்டு இப்படி லெட்டர் கொடுக்கிறது. பள்ளிவாசல் தடை செய்யறாங்களாம் ஸ்ரீலங்கால, என்ன போதை பாவிக்கிறாங்க, இனி கல்யாணம் இல்ல. எவ்வளவு மடத்தனமான விஷயம் இவை. போதையை விட்டுவாரா? போதையை விட்டு இந்த சட்டத்தை போட்டதால திருத்தேலுமா? இன்னும் கெடும் சமூகம், இன்னும் கெடுமே தவிர சகோதரர்களே. சரி, நீ போதை பாவிக்கிறாய், உனக்கு கல்யாணம் இல்லைன்றா அவன் போய் வேற இடத்த முடியும். இதுவல்ல இஸ்லாமிய தீர்வு. பிள்ளையுடைய ஏழு வயதிலிருந்து பதினாலு வயது வரைதான் பிள்ளை கண்காணிக்கப்பட வேண்டும்.
பிள்ளை சரியா எப்படி வளர்க்கணும்? பிள்ளை அல்லாஹ் உதாரணம் சொல்றா, பிள்ளை வளர்க்கிற எப்படி? பெரிய அரசன் மாதிரி பிள்ளை வளர்க்கிறதா? சண்டி இல்ல. அம்பதஹு நபாதன் ஹஸனா. மரம் எப்படி வளர்ப்பீங்க? மரம் நாளாந்த தண்ணி ஊத்தணும் மரத்துக்கு, இல்ல அடி செத்து போடு. மரத்தை கண்காணிப்பீங்க, பூ வருதான்னு பாப்பீங்க. இந்த மரத்தை எவ்வாறு கண்காணிப்பீங்களோ உங்களோட பிள்ளைய கண்காணித்துக் கொண்டே இருக்கும். அழகா வளர்க்கணும், சும்மா வளர்க்கப்படாது. பாப்பாவுடைய நல்ல குணம் தாயுடைய. அதனாலதான் ஒரு கவிதை இருக்குது அரபுல, அல் உம்மு மதரசத்துன் இதா அதத்தஹா. ஆகப்பெரிய மதரசா யாரு தெரியுமா? தாய். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல உமர் ரலியல்லாஹு இடத்துல ஒருவர் மகனை கூட்டிட்டு வர்றார். ஹலீஃபா, என்ன மகன் ஒரு சொல்லும் கேட்கிறான் இல்ல, கொஞ்சம் ரெண்டு அடி அடிங்க அவனுக்கு. சரின்னு வந்து நின்றதோட அந்த பிள்ளை கேட்டான், ஹலீஃபா, ஒரு வாப்பா பிள்ளைக்கு எத்தனை வகையான கடமைகளை செய்யும்? உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, மகன், ஒரு வாப்பா பிள்ளைக்கு மூன்று கடமைகளை செய்யும். அவன் கேட்கிறான், இப்ப மகன் கேட்கிறான், முதலாவது கடமை என்ன ஹலீஃபா? முதலாவது கடமை, உன்னை பெற்றெடுக்கிறதுக்கு நல்ல ஒரு பெண்ணை உன்னை வாப்பா தேர்ந்தெடுத்திருக்கும். எங்கிருந்து தொடங்குது பாருங்க பிள்ளை வளர்க்கிறது. எங்கே இருந்த ஒருவனை தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு நல்ல பிள்ளை பிறக்கும் எப்படி யோசிக்கிறது? இரண்டாவது, நல்ல பெயர் வைக்கணும் பிள்ளை. மூன்றாவது, வாப்பா தான் குர்ஆனை படிச்சு கொடுக்கணும் பிள்ளை. உடனே மகன் சொன்னான் ஹலீஃபாவை பார்த்து, ஹலீஃபா, எங்கட வாப்பா அந்த மூணையும் எனக்கு செய்யும். எப்படி மாதிரி என்ன வாப்பா இந்த மூணையும் எனக்கு செய்யல ஹலீஃபா. கேட்டாங்க, என்ன நடந்துச்சு? என் அம்மா யாரு தெரியுமா? ஒரு மஜூசி, நெருப்பு வணங்குற ஒரு பொம்பளை தான் என் அம்மா. என்ன பேர் என்ன தெரியுமா? ஜுல். அவன் கேட்டான் புள்ள, என்ன பேர் ஜுல். ஜுல் என்றால் அந்த மலத்தை கக்காவை உருட்டுமே மூக்கால, ஒரு வண்டு ஒன்று இருக்குது, வண்டு வண்டு ஜுல் என்றால். மூணாவது சொன்னா புள்ள, வலம் யுஅல்லிம்னி ஹர்ஃபன் வாஹிதா, என்னுடைய வாப்பா குர்ஆன்னு ஒரு ஹர்ஃபு படித்து தரல. உமர் ரலியல்லாஹு சாட்டை எடுத்தாங்க, யாருக்கு அடிக்கிறது? வாப்பா அடிக்கிறது. எங்க இருக்குது தவறு? புள்ள கெட்டு போயிட்டான், புள்ள கெட்டு போயிட்டான் புள்ளட தலையில போடுறது இல்ல.
பிள்ளட தலையில போர் பிள்ளை எப்படி என்ன பூனையை வளர்த்து வச்சிருக்கிறோம். பூனை சொல்லு கேக்குது, கொமட்ல சூ குந்திட்டு பூனை என்ன செய்யுது? பட்டனை நசிக்குது காயால. நாயை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. எப்படி நாய்? அப்ப நாய பூனை சரியா வளர்க்கல விட பிள்ளைய வளர்க்கலாதான். பூனையை வளர்க்கலாம், நாயை வளர்க்கலாம், குருவியை வளர்க்கலாம், கிளியை வளர்க்கலாம், பிள்ளை இதெல்லாம் வளர்க்க தெரியும், முறை தெரியும். ஹாஸ்பிட்டல் புலி என்ன பூனோட சாப்பாடு வேற, நாயிட சாப்பாடு வேற, கிளிக்கு வேற சாப்பாடு. எங்களுக்கு பூனை இல்லாம வாழ இயலாது. சகோதரர்களே, பூனை ஒரு பக்கம் வைங்க, பிள்ளைய சரியா வளர்ப்போம். ஏழு வயதிலிருந்து பதினாலு வயது வரை தான் பிள்ளை வளர்க்கும் வயது. பதினாலு வயதுக்கு பிறகு பிள்ளையை வளர்க்க இயலாது. உங்களோட பிள்ளை பதினால தாண்டிட்டாரா, பதினாலுல இருந்து இருபத்தொரு வயது வரைக்கும் பிள்ளைய கண்காணிங்க. நான் வளர்த்தது சரியா பிள்ளைய? பதினெட்டு வயசுல பிள்ளை எச்சரிக்கை, பதினெட்டு வயசு சண்டை பிடிங்க, வா தொலைவா, அவன் எங்க தொலை போற? பதினெட்டு வயசுல சத்தம் போடுறீங்க வீட்டுல, மனைவிக்கு உங்களுக்கு சண்டை, பிள்ளை வளர்க்க வளரல ஒழுங்கா. சகோதரர்களே, ஒவ்வொன்றுக்கும் வளர்றதுக்கு வயசு இருக்குது. இந்த ஏழு வயதிலிருந்து பதினாலு வயதுதான் பிள்ளை வளரும். பிள்ளைக்கு தர்பிய தேவை. பிள்ளை எங்க கொண்டு போய் வளர்க்கிறது சகோதரர்களே? பிள்ளையை தாய் தகப்பன் தான் வளர்க்கும். சூரத்து நூறுல ஒவ்வொரு ஆயத்தாக ஓத நேரம் இல்லை என்று கொஞ்சம் நேரம் எடுக்கலாம். விடுமுறை என்பதால் இந்த தலைப்பை நான் பேசுகிறேன். கணவன் மனைவி, சூரத்து நூறுல உள்ள சட்டம் என்ன தெரியுமா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கைய கூட ஒரு பிள்ளைக்கு வாப்பா உமா தான் படிச்சு கொடுப்போம்.